ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mankatha படத்தில் நிறையா மாஸ் சீன்ஸை அஜித் சார் தான் வச்சாரு அப்படின்னு இப்போ ரீசெண்டாக வெங்கட் பிரபு அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூ சீன் தான் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. Mankatha படம் நம்ம ஏகே ஃபேன்ஸால மறக்க முடியாத படம். அண்டு செம்ம கூஸ்பம் சீன்ஸ் அண்ட் வேற லெவல் மாஸ் சீன்ஸ்லாம் இருக்கிற ஒரு படம். நம்ம ஏகே ரசிகர்கள் நம்ம ஏகே படத்துல இருக்க ஒரு ஃபேவரட்டான மூவி சொல்லணும்னா அதுல Mankatha படம் ஒன்னா இருக்கும். அண்ட் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா செம்ம ஹிட் அடிச்ச ஒரு படம். அண்ட் நம்ம தல அஜித் சார் அதுல நெகட்டிவ் ஷேடோல அண்டு லாஸ்ட் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த படத்துல செம்மையா இருக்கும். அண்ட் இப்ப கொடுத்த ஒரு இன்டர்வியூல வெங்கட் பிரபு அவர்கள் Mankatha படத்துல அஜித் சார் தான் சில காட்சிகளை நீக்கினாரு. மச்சி ஓப்பன் the பாட்டில் பாடலுக்கு அப்புறம் பணத்தை மறைச்சு வச்சதுக்கு அப்புறம் அஜித் சார் கொஞ்சம் பேசுற மாதிரியான காட்சிகள் வரும். ஆனா அஜித் சார் பசங்க பேசட்டும், அந்த பதட்டம் அவங்களோடவே இருக்கட்டும், நான் கூலா இருக்கிற மாதிரியே எடுப்போம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அது அவுட் வந்ததுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த சீன் அவ்வளோ மாசா இருந்தது. அண்ட் அதே போல வைபவை கடத்தி வச்சிருக்கும் போது அஜித் சார் தான் வந்து காப்பாத்துற மாதிரி ஒரு சீன். ஆனா அஸ்வின் வந்து காப்பாத்துட்டோம், அதுக்கப்புறம் நான் செட்டியாரை துப்பாக்கி முனையில கொண்டு வரேன் அப்படின்ற ஒரு சீனை மாத்தினாரு. அதாவது சீனை மட்டும் நம்ம யோசிச்சா போதும், அதுல மாஸ் எப்படி சேர்ப்பதுன்னு அவர் பார்த்துப்பாரு, என்னோட வேலை ஈஸி ஆகிடும். இந்த சீன் இப்போ வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட் சீனா இருக்கும். ஏன்னா அந்த டோர் ஓப்பன் ஆகி செட்டியார் முன்னாடி வருவாரு, பின்னாடி அந்த கன்னை காமிச்சு நம்ம தல அஜித் சார் வரப்ப அந்த பிஜிஎம்மோட சும்மா தெரி சீனா இருக்கும். தேட்டரெல்லாம் அது சும்மா தெரிச்சுது. இது மாதிரி நிறைய சீன்ஸை அஜித் சார் வச்சு செம்ம மாஸ் காமிச்சிட்டாரு அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருந்தாரு. சீக்கிரமே Mankatha two படத்தை பத்தி முடிவு பண்ணணும். ஃபேன்ஸ் ஆல்சோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Mankatha படத்துல அஜித் சார் தான் நிறைய மாஸ் சீன்ஸை மாத்திருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.